தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஈரோட்டில் கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையை மாவட்ட கலெக்டர் ராஜகோபால் சுன்கரா துவக்கி வைத்தார். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையங்களில் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனை துவங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஈரோட்டில் காந்திஜி சாலையில் அமைந்துள்ள வசந்தம் கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையை ஈரோடு மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். பின்னர் அவர் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள நெசவாளர்களால் புதிய வடிவமைப்புகளுடன் உற்பத்தி செய்யப்பட்டு இங்கு விற்பனைக்காக கொண்டு வரப்பட்டுள்ள பட்டு மற்றும் பருத்தி சேலைகள், ஆர்கானிக் சேலைகள், ரெடிமேட் சட்டைகள், மகளிருக்கான சுடிதார் ரகங்கள் மற்றும் படுக்கை விரிப்புகள் உள்ளிட்ட பல்வேறு ரக துணிகளை பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் கைத்தறி உதவி இயக்குனர் தமிழ்ச்செல்வன், கோஆப்டெக்ஸின் மண்டல மேலாளர் அம்சவேணி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.